நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததே பாஜக சொன்னதால் தான் என முன்பிருந்தே நாங்கள் சொல்லி வருகிறோம். பாஜகவினர் நடத்தும் அரசியல் நாடகத்தில் அவர்கள் எழுதி தரும் ஸ்கிரிப்டை பேசும் அரசியல் நடிகர் தான் விஜய் என விசிக எம்பி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடத்திய பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மொத்தம் 41 பேர் பலியாகினர். இந்த விவகாரத்தை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தவெக உச்சநீதிமன்றத்தை நாடியது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு கொடுத்துள்ள உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு வழக்கு விசாரணையை மாற்றி உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து விசிக எம்பி ரவிக்குமார் விஜய் தரப்பின் மனு மீது உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து பாஜகவின் பிடியில் விஜய் சிக்கிக் கொண்டு விட்டார் என சமூக ஊடகங்களில் பலர் பதிவிடுவதை பார்க்கிறேன். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததே பாஜக சொன்னதால் தான் என முன்பிருந்தே நாங்கள் சொல்லி வருகிறோம். திமுகவுக்கு செல்லும் சுமார் 14% மத சிறுபான்மையினரின் வாக்குகளை பிரித்து திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்க விடாமல் செய்வதும், அதன் பின்னர் மகாராஷ்டிரா மாடலில் தமிழ்நாட்டிலும் அதிகாரத்தை பிடிப்பது என்பதுதான் பாஜகவின் திட்டம். அதற்காக களமிறக்கப்பட்டிருப்பவர் தான் விஜய். பாஜகவை கொள்கை எதிரி என்பதும், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்கிறது என கூறுவதும், காங்கிரஸ் கட்சியோடு தான் நெருக்கமாக இருப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதும், இதற்கு காங்கிரஸ் மேலிடத்தில் சிலர் இடமளிப்பது வேதனையானது. சிறுபான்மையினரிடம் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக விஜய் கையாளும் தந்திரங்கள். பாஜக அணியில் அவர் சேர்ந்துவிட்டால் இந்த தந்திரங்கள் பலிக்காமல் போய்விடும். அது மட்டுமின்றி அதிமுக வாக்கு வங்கியும் காப்பாற்றப்பட்டு அதை பலவீனப்படுத்துவது என்ற பாஜக விஜய் நோக்கமும் தோற்றுவிடும். எனவே பாஜக அணியில் அவரை சேர்க்காமல் தனித்து நிற்க வைத்து தேர்தலுக்கு பிறகு அவரது ஆதரவை பெறவே பாஜக திட்டமிடும் என கருதுகிறேன். பாஜகவினர் நடத்தும் அரசியல் நாடகத்தில் அவர்கள் எழுதி தரும் ஸ்கிரிப்டை பேசும் அரசியல் நடிகர் தான் விஜய். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.